தமிழனாய் தலை நிமிர்வோம், தன்மானத்தோடு என்றும் வாழ்வோம். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்றும் எண்ணிப் போற்றுவோம். பொங்கு தமிழ் பாடி நாமும் புவிதனிலே மிளிருவோம். தாய்மொழியை வணங்கியே தனித்தமிழில் பேசுவோம். தாயகமே எமதுரிமை தவறாது கூறுவோம். எதிர்த்து வரும் பகைவரையே எட்டி உதைத்து நாமுமே எட்டு திக்கெங்கிலும் புலிக்கொடியை நாட்டுவோம். கன்னித்தமிழ் களவாடும் கயவர்களை வீழ்த்துவோம். வேங்கையென உறுமியே பகை விரட்டி ஆடுவோம். தமிழன் எனும் ஓர்குடைக்குள் ஒற்றுமையாய் வாழுவோம். சோழர் வழி நின்றே தாய்மொழியை வணங்குவோம். எமது கலைகள் யாவையும் கடன் கொடுத்தோம் உலகிற்கே. மீட்டெடுப்போம் விட்டதை காத்திடுவோம் பண்பாட்டையே. இலக்கியங்கள் பல படைத்து அகிலத்தில் உயர்ந்தே இலக்கு கொண்டு சிகரத்தை சீக்கிரமே எட்டுவோம். சிந்தை முழுதும் தமிழையே மந்திரமாய் ஓதுவோம். சங்கத் தமிழ் வளர்த்தே தேன்தமிழை உயர்த்துவோம். ராவண பூமியை தொலைக்காது காத்திடுவோம். கருவறையில் வீரத்துடன் பிறந்த வீரர் மறவர் நாம். தரணி போற்றும் தமிழனாய் தலை நிமிர்வோம், பகை முடிப்போம். தமிழனென்னும் தன்மானத்தோடு என்றும் வாழ்வோம், உலகை வெல்வோம்.